சார் ஐயா வந்து கோபால் சார் சயின்டிஸ்ட்டு. பெருக்கல் வந்து வெறும் கூட்டல் கழித்தோடு முடித்து காமிச்சிடுறாரு. இந்த நம்பரு பெருக்க போகிறார். அது என்னவோ செஞ்சு ஆன்சரை கொண்டு வந்துடுறாரு. என்ன செஞ்சாருன்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ரகசியத்தை வந்து அவர் பேட்டன்ட் பண்ணி வச்சிருக்கிறார். இப்போ அரசாங்கம் வந்து அல்லது யாரோ ஒரு மக்கள் அவருக்கு பணம் கொடுத்தோம்னா அவர் அதை செஞ்சு முடிப்பார் அப்படின்னு சொல்கிறார். எவ்வளோ பணம் சார் ஆகும் கோபால் சார்? எவ்வளோ பணம் ஆகும்?
என்னை பொறுத்தளவு 10 கோடி 20 கோடிக்கு மேலே தான் ஆகும் மொழியே கீழே ஆகாது. இதை முழுசாக கண்டுபிடிக்கணும்னா அவ்வளோ ஆகுங்க. நல்ல விஷயம் இல்லை, மக்களும்
எல்லா நம்பருக்கும் செய்கிறது, எல்லா நம்பரும்
நல்ல விஷயம். கூட்டுறோம், கழிக்கிறோம், ஆன்சர் எழுதுகிறோம்.
கரெக்ட்.
ஏனுங்க உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி தானே போடுறேன். 5-6 கணக்கு போட்டு காமிச்சேன்ல.
எனக்கு கொஞ்சம் 10 கணக்கு போட்டு காமிச்சிட்டாரு.
ஆ
எல்லாமே நல்லா வருது.
ஆமாம்.
ஆனால் சொல்லித்தர மாட்டேங்கிறாரு.
ஆ
சொன்னார்னா அவர் அது ஒரு ரகசியம், அதுக்கு வந்து நிறைய செலவு பண்ணால் தான் வரும்.
ஆ கோடிக்கணக்கில் செலவாகுதுங்க சார். இப்போ
இந்த செலவு வந்து 5-6 கோடி மேலே ஆகும் அப்படிங்கிறார். எவ்வளோ கோடி?
ஆமாம், கட்டாயமாக.
அதை யார் செலவு பண்ணுறாங்களோ, ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் கூட செலவு பண்ணலாம். இப்போ மேத்ஸ் இன்ஸ்டியூட்டு, அரசாங்கம், இன்ஸ்டியூட் ஆஃப் மேத்தமேட்டிக்ஸ் ஸ்டடீஸு, இப்படிப்பட்ட மக்கள் அதை செய்யலாம். தொடர்புக்கு அவரோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
ரொம்ப நன்றிங்க சார்.
Thank you sir.
உங்களுக்கு எப்படி தெரியுது இந்த?
நம்பரை கொடுங்க, உங்கள் நம்பரை கொடுங்க.
ஆ கொடுத்துர்லாங்க. உங்களுக்கு எப்படி தெரியுது இந்த சம்மை பற்றி?
ரொம்ப பிரமாதமாக இருக்குது.
4-5 கணக்கு போட்டோம். ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.